கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் நிற்கின்றேன். இரண்டு இங்கே நாள்தோறும் ஏராளமான மாணவர்கள், சிறுவர்கள் வருகிறார்கள். பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றன, பல வகுப்புகள் நடக்கின்றன, நடனம், பாட்டு மற்றும். நீங்கள் எதுக்காண்டி வந்தீங்க?
Class.
என்ன கிளாஸு?
Account.
Accountant class. நீங்கள் உங்கள் பேர் என்ன?
Account. House.
இவர் பேர் கௌஷிக், இவர் பேர் வேணுகானன். இவர் வந்து க புல்லாங்குழல் வாசிப்பார். சரி, என்ன படிக்கிறீங்க?
Uh, A L, grade twelve, grade thirteen.
A A level படிக்கிறார்.
A L, A level. A level.
ஏ லெவல் படிக்கிறார். ரெண்டு பேரும் படிக்க. அடுத்து நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க?
Uh,
யூனிவர்சிட்டியில் என்ன டிகிரி?
B
BCom. Tamil Nadu மாதிரி இன்ஜினியரிங் அந்த மாதிரி அங்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பொறியியல், மருத்துவம் ஏதாவது அந்த மாதிரி படிக்கணும். அது மாதிரி உலகத்தில் எத்தனை நாடு இருக்குது?
நூற்றி தொண்ணூத்தெட்டு.
ஆ நூற்றி ஐந்து. இப்போ வந்து ரெண்டு பேர்ட்டையும் கேட்டேன், அப்புறம் மைய மொபைலில் பார்க்க சொல்லிட்டேன், அதனால தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் எத்தனை நாடு சுற்றி வர போகிறீங்க? நீங்கள்? நான் ஒரு நாடா? எந்த நாடு? இந்தியா மட்டும்தான் சுத்தனுங்கார். இவர் அதுவும் இல்லைன்ட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பத்து வயசில் நூறு நாடு பார்க்கணும்னு திட்டம் வச்சு இருபத்தேழு நாடு முடிச்சு இருபத்தெட்டாவது இலங்கைக்கு வந்திருக்கேன். அந்த மாதிரி நான் சொல்கிறது சொல்லி வைங்க. உலகத்தை பூரா சுற்றுவேன், எல்லா நாட்டுக்கும் போவேன்னு சொல்லணும். உலகத்தை சுற்றுவோம் சொல்லுங்க.
உலகத்தை சுற்றுவோம்.
சுற்றுவோம். அப்புறம் எல்லா நாட்டையும் சுற்றி வரணும். உங்களுடைய ப கல்வி எல்லாம் நல்லபடியாக அமைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்து.